Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கொர்நேலியு வீட்டில் இருந்த ஜனத்திற்கு மத்தியில் பேதுரு பேசும்போது தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றான். ஆம், நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எப்படி என்றால் அவரால் வாக்குத்தத்தமும் உடன்படிக்கையும் பெற்றுக்கொண்ட ஜனம்தான் இஸ்ரவேல் ஜனம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலையும் வேதனையையும் கேட்டு பார்த்து கர்த்தரால் பதிலை பெற்று கர்த்தரால் விடுவிக்கப்பட்ட ஜனம் இஸ்ரவேல் ஜனம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் கர்த்தர் உடன்படிக்கை செய்து கொண்டபடி கானான் தேசத்திற்கு செங்கடலை பிளந்து வனாந்தரத்தில் மன்னாவையும் காடைகளையும் கொடுத்து கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்து யோர்தான் நதியை பிரித்து கர்த்தரால் அழைத்து வரப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள்தான் கர்த்தருக்கு எதிராக முறுமுறுத்த போதும் அவருக்கு பிடிக்காத கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை செய்த போதும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்த போதும் தங்களுக்கு தேவர்களை உண்டாக்கி கொண்ட போதும் கர்த்தர் என்னுடைய ஜனம், என்னால் அறிந்து கொள்ளப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட அழைத்து கொண்டு வந்த ஜனம் என்று நினைக்காமல் பட்சபாதம் காட்டாமல் அவர்களை தண்டித்தார். அழைத்து வரப்பட்ட ஜனங்களில் யோசுவா, காலேப் தவிர ஒருவரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் நுழைய முடியவில்லை. பட்சபாதம் இல்லாமல் தண்டித்தார். அதேபோல் திக்குவாயுடைய மோசேயை தன்னுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்ற அழைத்த தெரிந்து கொண்ட தேவன் அவன் மூலமாக அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அவனோடு கூட முகமுகமாய் பேசினாலும் தன் சொல்லுக்கு கீழ்ப்படியாது கன்மலையை அடித்த மோசேயை நோக்கி நீ கானானுக்குள் பிரவேசிக்க மாட்டாய் என்றார். மோசேயிடம் பட்சபாதம் காட்டவில்லை. கர்த்தர் தான் தெரிந்து கொண்டவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவேன் என்று சாமுவேலிடம் சொல்லி ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தாலும் அவன் செய்த பாவத்திற்கு பட்சபாதம் இல்லாமல் தண்டனை கொடுத்தார். இப்படி அநேக எடுத்துக்காட்டுகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதனால் தான் தேவன் பட்சபாதம் இல்லாதவர் என்று பேதுரு சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமில்லாத அவர் அருவருக்கிற அவருடைய நீதிக்கும் நியாயத்திற்கும் கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் எதிராக யார் பாவம் செய்தாலும் நம் தேவனாகிய கர்த்தர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவருடைய நீதியை எல்லோர் மேலும் விளங்க பண்ணுவார் என்ற எண்ணத்தோடு செயலோடு நம்முடைய காரியங்களும் இருக்குமானால் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்மோடு செய்த உடன்படிக்கையின்படி நமக்கு சொல்லியதை நிறைவேற்றும்படி நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்மை நோக்கி ஜெபிக்கிறவர்கள். நீர் மிகுந்த இரக்கமுள்ள தேவன், எங்களுடைய பாவங்களை மன்னிக்கிற தேவன் என்ற உணர்வோடு இருக்கிற நாங்கள் தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்ற எண்ணத்தோடு பயத்தோடு எந்த காரியங்களையும் செய்யக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.